ஒப்பந்த அடிப்படையில் போக்குவரத்து தொழிலாளர்களை நியமனம் செய்யும் தமிழக அரசின் முடிவிற்கு பாமக கண்டனம் தெரிவித்துள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சுகந்தகுமார் இணைப்பில் உள்ளார். சுகந்தகுமார், வணக்கம். இது குறித்த விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரியா. பாமக தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தற்போது அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் குறிப்பிடப்படுவது என்னவென்றால், குத்தகை முறையில் ஓட்டுநர் நடத்துனர் நியமனம் சமூக நீதியை சிதைத்து சுரண்டலை ஊக்குவிப்பதுதான் திமுகவின் கொள்கை என தற்போது அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் குறிப்பிடப்பட்டது என்னவென்றால், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகர்கோவில் ஆகிய மண்டலங்களில் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களை தனியார் மனிதவள நிறுவனங்களிலிருந்து குத்தகை முறையில் பெறுவதற்கு ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டுள்ளன என்றும், உழைப்பு சுரண்டலை ஊக்குவிக்கும் என்றும் நீதிமன்றத்தால் விமர்சிக்கப்பட்ட முறையை அரசு பின்பற்றுவது கண்டிக்கத்தக்கது எனவும் இதன் மூலம் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் அரசு போக்குவரத்து கழகங்களின் அத்தாணிகளாக திகழ்பவர்கள் அவற்றின் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் தான். அவர்கள் அனைவரும் முறைப்படி தேர்வு செய்ய வேண்டும் என்றும், அவர்களின் உழைப்புக்கேற்ற ஊதியம் முறையாக வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் இயற்கை நீதியாகும் என்றும், ஆனால் அத்தகைய முறைக்கு மூடு விழா நடத்திவிட்டு ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களின் உழைப்பை சுரண்டி தனியார் மனிதவள நிறுவனங்களுக்கு வழங்கும் அத்தகைய முறையை தமிழக அரசு திணித்து வருகிறது என்றும், இது இயற்கைக்கு நீதிக்கு மட்டுமின்றி சமூக நீதிக்கு எதிரான என்றும் இதில் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் சமூகத்தில் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக அடக்கி ஒடுக்கி வைக்கப்பட்டுள்ள சமூகங்களை முன்னேற்ற வேண்டும் என்றும் நோக்கத்துடன் தான் இந்த ஒதுக்கீடு நடைமுறைப்படுத்துவது என்றும், இதற்காக நடைமுறைப்படுத்த போராட்டங்கள் என்னென்ற என்றும் இதில் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அதே போல் அதிகார வர்க்கங்களால் தொழிலாளர்கள் உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக உலகம் முழுவதும் மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள் நடத்தப்பட்டன என்றும், அவற்றின் பயனாகவே எட்டு மணி நேர பணியும் பிற தொழிலாளர்கள் உரிமைகளும் தொழிலாளர்களால் வென்றெடுக்கப்பட்டன என்றும் இதில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் அவற்றின் சாட்சியாகவே சமூக நீதி நாளும் பாட்டாளிகளின் நாளும் கொண்டாடப்பட்டு வருகின்றன என்றும், ஆனால் போராடி அனைத்து உரிமைகளையும் ஒற்றை இதன் மூலம் குறித்து தொழிலாளர்கள் உரிமைகளை குறித்தும் பேசுவது தகுதி திமுக இழந்துவிட்டது என்றும் இதில் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் குத்தகை முறையில் ஓட்டுநர்கள் நடத்துனர்களும் நியமிக்கப்படுவதை என்னென்ன காரணங்களுக்காக பாட்டாளி கட்சி எதிர்க்கிறதோ அதே காரணங்களுக்காக அந்த நடைமுறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதிக்கிறது என்றும், அது மட்டுமின்றி குத்தகை முறையில் பணியாளர்களை நியமிப்பது அபாயகரமான சோதனை என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் அதன் தீர்ப்பில் கூறியுள்ளது என்றும் இதில் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் நீதிமன்ற தீர்ப்புகளை சிறிதும் மதிக்காமல் தொழிலாளர்கள் விரோத செயலில் அரசு இறங்கியுள்ளது என்று இதில் குறிப்பிட்டார். அது மட்டுமல்ல, சமூக நீதிக்கும் தொழிலாளர் உரிமைக்கும் எதிரான குத்தகை முறை நியமத்தை அரசு கைவிடவில்லை என்றால் பனிரெண்டு மணி நேர வேலை விவகாரத்தில் எதிர்கொண்டது போன்ற கடுமையான போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும் எனவும், எனவே தமிழக அரசு அதன் தவறுகளை திருத்திக் கொண்டு குத்தகை முறையில் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களை நியமிப்பதை கைவிட வேண்டும் என்றும், போக்குவரத்து பணியாளர்களை அனைத்து உரிமைகளுடன் தமிழக அரசு நேரடியாக நியமிக்க முன்வர வேண்டும் என்றும் இந்த அறிக்கை மூலம் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். பிரியா.
ஒப்பந்த அடிப்படையில் போக்குவரத்து தொழிலாளர்களை நியமனம் செய்யும் தமிழக அரசின் முடிவிற்கு பாமக தரப்பில் கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சுகந்தகுமார். ஒப்பந்த அடிப்படையில் போக்குவரத்து தொழிலாளர்களை நியமனம் செய்யும் தமிழக அரசின் முடிவிற்கு பாமக கண்டனம் தெரிவித்துள்ளது. உழைப்பு சுரண்டலை ஊக்குவிக்கும் என்று நீதிமன்றத்தால் விமர்சிக்கப்பட்ட முறையை பின்பற்றுவது ஏன் என அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். உழைப்பு சுரண்டலை ஊக்குவிப்பதுதான் திமுகவின் கொள்கையா என அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார்.